மேடையில் அமர்ந்திருக்கின்ற பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கிற அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் முதற்கண் பதிவு செய்கிறேன். இந்த வேளையில இந்த கண்டன பேரணி, கண்டன பொதுக்கூட்டம் இவை இரண்டிலும் கலந்து கொள்ள வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் முதற்கண் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுபோலவே இன்றைக்கு இங்கே நம்மிடையே வந்து அற்புதமான கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லி நாம் இங்கே கூடி வந்திருப்பதன் காரணம் என்ன, நாம் ஏன் தொடர்ந்து போராட வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம், இந்த போராட்டத்தை நாம் நம்பிக்கையோடு தொடர்ந்து நடத்துவோம், நிச்சயமாக நமக்கு வெற்றி உண்டு என்கிற கோணத்தில் நமக்கெல்லாம் நம்பிக்கை தருகிற விதத்தில் இங்கே உரையாற்றி இருக்கிற அத்துணை தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு இங்கே வந்து நம்முடைய எழுச்சி உரை ஆற்றிய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு பாலாஜி அவர்களுக்கும், எழுச்சி உரை வழங்கிய மதிமுக மாநில இணை செயலாளர் திருமிகு மல்லை சத்யா அவர்களுக்கும், இங்கே தன்னுடைய உள்ளத்திலிருந்து மிக உருக்கமாக பேசி நம்முடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட அருள் திரு புத்த பிரகாஷ் அவர்களுக்கும், மக்கள் கண்காணிப்பகத்திலிருந்து வந்து உணர்ச்சிபூர்வமாக நம்முடைய பேசிய திருமிகு ஆசீர் அவர்களுக்கும், அருட்பணி ஆலன் லெவின்சன் அவர்கள் சார்பாக இங்கே பேசிய அன்பு சகோதரர் அவர்களுக்கும், நம்முடைய அன்புக்குரிய பேரருட் தந்தை பாக்கிய ரெஜிஸ் அவர்களுக்கும் உங்கள் அனைவர் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் கரவொலி எழுப்பி அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்வோம். இங்கே பல பேரும் குறிப்பிட்டார்கள், தலித் கிறிஸ்தவர்களுக்கு பட்டியல் இனத்திலே அவர்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை தலித் கிறிஸ்தவருடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது அனைவருடைய பிரச்சனை, இது நீதிக்கான பிரச்சனை என்பதை இங்கே பலரும் குறிப்பிட்டார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நீதிக்கான போராட்டத்தில் தலித் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அரசியல் தலைவர்கள் இங்கே நம்முடைய உரையாற்றினார்கள், சமய தலைவர்கள் நம்முடைய உரையாற்றினார்கள், பல்வேறு திருச்சபையை சார்ந்தவர்கள் இங்கே நம்மோடு இன்றைக்கு இருந்தார்கள். தலித் அல்லாத சிலரும் கூட இங்கே வந்து நமக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இங்கே அனைவரும் வலியுறுத்தி சொன்ன கருத்து, இது தலித் கிறிஸ்தவர்கள் பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்தமான நாட்டின் பிரச்சனை, இது திரு அவையின் பிரச்சனை. ஆகவே இதை நாம் எல்லோரும் கையில் எடுத்து நீதி கிடைக்கும் வரை போராட வேண்டும் என்கிற வகையிலே இங்கு வந்து பேசிய அத்துணை தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அற்புதமாக இந்த பேரணியையும் இந்த பொதுக்கூட்டத்தையும் ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய அன்புக்குரிய அருட்பணியாளர் அந்தோணிராஜ், நம்முடைய மறைமாவட்டத்தினுடைய தலித் பணியகத்தின் செயலர் அவர்களுக்கும், முன்னுரை வழங்கி அருமையான துவக்க ஜெபம் செய்த அருட்பணி அலெக்சாண்டர் அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய அருட்பணி இயேசுதாஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. அன்புக்குரியவர்களே, நீண்ட ஒரு உரை இங்கே நான் ஆற்ற விரும்பவில்லை. ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் பதிவு செய்து விடைபெற விரும்புகிறேன். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சமத்துவம், சமூக நீதி என்கிற முழக்கத்தை நாம் கேட்கிறோம். அரசியல் மேடைகளிலும் சரி, ஆலய பீடங்களிலும் சரி, இந்த சமத்துவம், சமூக நீதி என்கிற முழக்கம் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதில் வேதனையான உண்மை என்னவென்றால், சமூகத்திலும் சமத்துவம் இல்லை, சமயம் சார்ந்த இடங்களிலும் சமத்துவம் இல்லை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு யதார்த்தத்தில் தான் இன்றைக்கு நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே திரு அவையிலும் இந்த சமுதாயத்திலும் சாதிய பாகுபாடுகள் அறவே ஒழிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு நலிந்து கிடக்கின்ற தலித் மக்கள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும், மனித மாண்போடு வாழ வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்வுகளெல்லாம் நடத்தப்படுகின்றன. அன்புக்குரியவர்களே, இங்கே நீதி அரசர் ரங்கநாத் மிஸ்ரா அவர்களை பற்றியும் அவருடைய விசாரணை கமிஷன் பற்றியும் இங்கே குறிப்பிட்டார்கள். அதிலிருந்து ஒரு சில காரியங்களை நான் இன்று இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இங்கே பலமுறை நாம் வந்து கூடுகிறோம். 1950ஆம் ஆண்டு ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் அன்றைக்கு பிரகடனம் செய்த ஜனாதிபதி ஆணை 3ஆம் பத்தியை நீக்க வேண்டும், தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்தி வருகிறோம் ஆண்டாண்டு தோறும். ஆனால் நம்மிடையே ஒரு ஐயம் எழலாம். ஒருவேளை 1950ஆம் ஆண்டு ஜனாதிபதி பிறப்பித்த இந்த ஆணை மாற்ற முடியாதோ, மாற்றினால் சட்ட சிக்கல்கள் வருமோ என்று நாம் ஐயப்படலாம். அன்புக்குரியவர்களே, நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா உச்ச நீதிமன்ற நீதிபதி, சட்டம் அறிந்தவர், பல ஆண்டுகள் உச்ச நீதிமன்றத்திலே பணியாற்றி இருக்கின்ற அவர் நீண்ட ஆய்வுக்கு பிறகு என்ன கூறுகிறார்? 1950ஆம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கொண்டு வந்த இந்த சட்டம் ஒரு நிர்வாக சட்டம். ஆகவே இந்த நிர்வாக சட்டம் இன்னொரு நிர்வாக சட்டத்தினால் நீக்க முடியும் அல்லது மாற்றம் செய்ய முடியும். இதற்காக பாராளுமன்றத்தை நாட வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
எப்படி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்த நிர்வாக ஆணையை அவராகவே கொண்டு வந்தாரோ, அப்படி இன்றைக்கும் ஒரு நிர்வாக ஆணையை கொண்டு வந்து இதை நாம் எளிதாக நீக்கிவிடலாம்.